ിത്തുപടി വർത്തായ ஒரு ஜத்தை செல்ல ಬೆರಳೆಣಿಕೆ ಜಾಗ ಒಂಬಕ್ಷ ನಾಪತ್ತಾರ ಎಕ್ಕರೆ ಜಾಗ ಉಲ್ಲ ಭೌಗೋಳಿಕ ಒಲಪೆಲ್ಲಿಸ್ತೀರ್ಣ ಉಲ್ಲೆ ಜಾಗ ನಂಗಲೆ ಮುಂಗಾಮಿಂಗ ದೇಶದಲ್ಲಿ ನಂಕಾಯ್ತು ಒಲಿಂಬ ಲಕ್ಷ ನಾಪತ್ತಾರಾಯರ ಎಕ್ಕರೆ ಐಂಬತ್ತ இத்தர ஜாக போய் ராஜகீயம் பண்டவாளி எடுத்துட்டு இன்று செவன்டி பர்சன்ட் இல்ல ஜாக இல்ல இல்ல காலையில் முப்பது ஆ ஜி நாங்களை சர்க்காரங்க

நீங்க ஒரு ஆலோசனை அதே போலீமு எல்லா சமுதாயத்தையும் ஆளுமா இது பிரஜாபிரபுத் இது இது பிரஜாபிரபுத்வோ

ஆறு ஆகிய கண்ணன் காயங்கு உண்டு கண்டனாய் அதே விரோதி ஒன்னு ஆதிபட்டி அவ்வளோ